நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
கொள்கிறேன். எனவே நம்முடைய தோழர் கவிஞர் தமிழ்ஒளி அவர்களுடைய ஆக்கங்கள் இன்றைக்கு 6 தொகுதிகளாக வந்திருக்கிறது. அவருடைய கவிதைகள், காப்பியங்கள், காவியங்கள், சிறார் பாடல்கள், அதே போல் அவருடைய சிறுகதைகள், ஆய்வு கட்டுரைகள் என்று தன் வரலாறு என்று 6 தொகுதிகள். 6 தொகுதிகளையும் படித்து முழுமையாக அவற்றையெல்லாம் உள்வாங்கி படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நான் உண்மையிலே பெறவில்லை என்பதையும் நான் உங்களிடத்தில் சொல்ல வேண்டும். தலைவர் கலைஞர் அவர்கள் அவருடைய மாணவனாக நான் பயின்ற காலத்தில் எனக்கு பலமுறை கொடுத்திருக்கக்கூடிய அறிவுரை, ஒரு நூல் வெளியீட்டு விழாவிற்கு நீ செல்வதென்றால் அந்த நூலை முழுமையாக படித்துவிட்டு செல்ல வேண்டும் என்பதுதான் எப்போதும் எனக்கு அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அறிவுரை. ஆனால் 6 தொகுதிகளையும் முழுமையாக படித்துவிட்டு வருவது உள்ளபடியே எனக்கு அது முடியாத ஒரு காரணமாக இருந்ததால் நான் அதை ஒத்துக்கொள்ள வேண்டும். அவருடைய அறிவுரையை மீறி நான் அங்கொன்றும் இங்கொன்றுமாகத்தான் அதை படிக்கக்கூடிய வாய்ப்பை என்னுடைய சூழ்நிலையின் காரணமாக நான் பெற்றேன். ஆனாலும் ஒரு உறுதியை நான் உங்களுக்கு சொல்வேன். எப்படி நம்முடைய பேராசான் அவருடைய தொகுப்பினை அதையெல்லாம் நான் முழுமையாக படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை என்னுடைய நூலகத்தில் பொக்கிஷமாக நான் வைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கேனோ, இந்த 6 தொகுதியும் நிச்சயமாக நான் அதை படிப்பேன். காரணம், நான் சில கவிதைகளை அவருடைய மரபிலே படித்து வருகிற போது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்கின்ற வகையிலே ஒரு சிலவற்றை நான் படிக்கின்ற போது அது எனக்குள்ளே தூண்டிய அந்த உணர்ச்சி, இதை கண்டிப்பாக நாம் படித்தே ஆக வேண்டும் என்கின்ற உணர்வை எனக்கு தட்டி எழுப்பியிருக்கிறது. ஏன்னால் அவர் இந்திய விடுதலை பெற்றிருக்கக்கூடிய காலம், நம்மில் பெரும்பாலோர் அன்றைக்கு இருந்தவர்கள் விடுதலை என்கின்ற அந்த நெருப்பிலே தங்களை ஈடுபடுத்திக் கொண்டவர்கள். விடுதலை பெற்று பெற்றோம் என்கின்ற அந்த உணர்விலே நாட்டின் விடுதலையை மட்டும் முக்கியமாக கருதிய காலத்தில் நம்முடைய சமுதாயத்தினுடைய விடுதலை எங்கே இருக்கிறது என்று கவலைப்பட்டவர்கள் மிகச்சிலராக இருந்தார். ஆண்டு கால அந்த வாழ்வில், மிக குறைந்திருக்கக்கூடிய வாழ்வில் எப்படி இவ்வளவு விஷயங்களை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு இந்த சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்கு, இந்த நாட்டு மக்களுடைய எழுச்சிக்கு தன்னுடைய தமிழ் மூலமாக, தன்னுடைய கவிதைகள் மூலமாக நிறைவேற்றியிருக்க முடியும் என்பதை நாம் எண்ணுகிற போது அவருடைய ஆக்கங்களை வெளியிடக்கூடிய வாய்ப்பை நான் என் வாழ்நாளிலே பெற்றிருக்கிறேன் என்கின்ற அந்த நெஞ்சு நிறைந்த பெருமிதத்தோடு அவருடைய புகழ் ஓங்க வேண்டும், வாழ வேண்டும். NCBH வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த நூல்கள் எப்படி பேராசான் ஜீவா அவருடைய நூல்கள் தமிழ்நாட்டு நூலகங்களெல்லாம் அலங்கரிக்கிறதோ, அங்கே வரக்கூடிய ஆய்வு மாணவர்களுக்கு, வரக்கூடிய தலைமுறை முறையினருக்கு எப்படி அதெல்லாம் அறிவொளி வீசுகிறதோ, அதே போல தமிழ் ஒளியினுடைய இந்த ஆக்கங்கள் 6 தொகுதிகளும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பட்டி தொட்டிகளில் இருக்கக்கூடிய அத்தனை நூலகங்களிலும் இடம்பெற வேண்டும் என்பதை நானும் இங்கே விரைவாக கொண்டு அதற்கான ஒரு பரிந்துரையை நான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் நிதித்துறையினுடைய அமைச்சர் என்கின்ற வகையிலே மாத்திரமல்லாமல் நான் ஏற்கனவே பட்டியலிட்டு சொல்லியிருக்கக்கூடிய காரணங்களின் அடிப்படையிலும் தமிழ் ஒளியினுடைய அந்த நூல்கள் எல்லோருக்கும் பயன்படத்தக்க அளவிலே ஒளிபாய்ச்சக்கூடிய வகையிலே அது அமைய வேண்டும் என்பதிலே நாங்களும் உறுதுணையாக உங்களுக்கு இருப்போம் என்பதை சொல்லி மீண்டும் இந்த அரிய வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.